சகோதரர்களே, இன்றைய இந்த நேரத்திலே இந்த அமர்வை நாம் ஏற்பாடு செய்த நோக்கம், இரண்டு காலங்கள், ஒன்று சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம், ஒன்று சந்திக்கப் போகின்றோம். ஒன்று தேர்வு காலம், இரண்டாவது ரமலானுடைய காலம். இவை இரண்டிற்கும் நமக்கு வழிகாட்டல் தேவை, அறிவுரைகள் தேவை. அதற்காக இரண்டு சிறந்த ஆளுமைகள், பர்சனாலிட்டிஸை இந்த தலைப்பை கொடுத்து நாம் பேச வைத்திருக்கின்றோம். என் அருமை சகோதரர்களே, ரமலான் மாதம் வருகின்றது. இரண்டு நபிமொழிகளை எடுத்துச் செல்லுங்கள், அது சிந்திப்பதற்கு போதும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், மல்லம் யதா கவுல ஸூரி வ அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் அன் யதா தஅமஹு வ ஷராபஹு. எவர்கள் பொய் சொல்வதையும் பொய் வழி வாழ்வதையும் விடவில்லையோ அல்லாஹ்வுக்கு அவன் தாகித்திருந்தும் பசித்திருந்தும் எந்த அக்கறையும் தேவையும் இல்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். இன்னொரு நபிமொழி சொல்கிறார்கள், எத்தனையோ நோன்பாளிகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நோன்பிலிருந்து பசியும் தாகமும் தவிர ஒன்றும் கிடைக்கவில்லை. எத்தனையோ இரவில் கழிப்பவர்கள் இருக்கின்றார்கள், நிற்பவர்கள் இருக்கின்றார்கள், கண் விழித்தலை தவிர வேறு ஒன்றும் அவருக்கு கிடைக்கவில்லை. Just understand the words. எத்தனையோ நோன்பாளிகள் சஹர் செய்தார்கள், 12 மணி நேரம் சாப்பிடாமல் இருந்தார்கள், இஃப்தார் செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியும் தாகமும் தான் அவர்களுக்கு கிடைத்தது. இரவில் நிற்கின்றார், தராவில் இருக்கின்றார், அனைத்தும் செய்கின்றார், கண் விழித்ததை தவிர ஒன்றும் கிடைக்கவில்லை என்றால் ஒரு பெரிய கேள்வி. Who are they? யார் இவர்கள்? இவர்களிலே நான் இருக்கின்றேன். அருமையான காலத்தை நழுவ விட்டவர்கள் இவர்கள். ஆக நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நோன்பின் நோக்கம் ஒன்று இருக்கின்றது, அதை அடைகின்ற ஒரு வழிமுறை இருக்கின்றது. இது இரண்டும் இணைய வேண்டும். உங்களுடைய எக்ஸாம் நோக்கம் அல்ல, அந்த எக்ஸாமை தாண்டி உங்களுடைய உயர்வு தான் நோக்கம். நீங்கள் சாப்பிடுவது நோக்கம் இல்லை, நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதுதான் நோக்கம். மருந்து சாப்பிடுவது நோக்கம் அல்ல, நோயிலிருந்து நிவாரணம் பெறுவதுதான் நோக்கம். 30 நாள் உழைப்பது நோக்கம் அல்ல, 30 நாளுக்கு பிறகு ஊதியம் வாங்குவது நோக்கம். வழிமுறையும் நோக்கமும் இணையும் போதுதான் ரிசல்ட் வருது. ஒருவர் பசியும் தாகமும் நோக்கமாக வைத்துக் கொண்டார் என்றால் ஒன்றுமில்லை, அவர் ஒன்றும் அடைய முடியாது. நோன்பின் நோக்கம் அது அல்ல, அது வழிமுறை. நோக்கம் என்ன? அவர்கள் அந்த வசனத்தை சுட்டி காட்டினார்கள். இறைவனுடைய நெருக்கத்தை நீங்கள் பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த அச்சம் உள்ளத்தில் வர வேண்டும். அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இது நோன்பு கொடுக்கின்ற மிகப்பெரிய பயிற்சி சகோதரர்களே. எப்படி கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான்? அதற்கு நாங்கள் சாட்சி. கிட்டத்தட்ட காலை 4 மணியிலிருந்து மதியம் இரவு வரை ஒரு சின்ன குழந்தையும் தண்ணீர் குடிப்பதில்லை. ஏன் குடிப்பதில்லை? யாரும் பார்க்கவில்லை. ஆனால் யார் பார்க்கிறார்? அல்லாஹ் பார்க்கிறார். இதுதான் பயிற்சிங்க. இந்த பயிற்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. வெறும் ஒரு ரிச்சுவல் தொழுகை, ஒரு ரிச்சுவல் நோன்பு, ஒன்றும் கிடைக்காது. இந்த சிந்தனையுடன் ஒருவர் தீமையிலிருந்து விடுபடுகிறார், பொய்யிலிருந்து விடுபடுகிறார், அவர் குர்ஆனுடைய நெருக்கத்தை பெறுகின்றார், அல்லாஹ்விடம் மன்றாடுகின்றார், அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார், கேட்கின்றார். இவையெல்லாம் இந்த நோன்பின் நோக்கமாக இருக்கிறது. நேரம் குறைவாக இருக்கிற சகோதரர்களே, நான் ஒரு புள்ளியை சொல்லி என்னுடைய பயிற்சியை முடிக்கின்றேன். எப்படி எக்ஸாமினேஷன் என்பது பற்றி உங்களுக்கு கவலை இருக்கிறதோ, இந்த வாழ்க்கையும் ஒரு எக்ஸாமினேஷன் தான். இது ராகத்தாக இருந்து அப்படியே வாழ்க்கை கழிப்பதற்கு வரவில்லை, சுவனம் செல்வதற்காக இறைவன் கொடுத்த ஒரு எக்ஸாமினேஷன். இந்த எக்ஸாமினேஷனுக்காக நீங்களும் தயாராக வேண்டும். எப்படி உங்களுடைய பள்ளி கல்லூரி எக்ஸாமினேஷனுக்காக நீங்கள் நேரத்தை கொடுக்கிறீர்கள், உழைக்கிறீர்கள், படிக்கிறீர்கள், பிரையாரிட்டி கொடுக்கிறீர்கள், அப்படி இந்த வாழ்க்கையிலேயும் எக்ஸாமினேஷன் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே பதில் இருக்கிறது என்பதை புரிந்து உங்களுடைய இளமையை, உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய நேரத்தை, உங்களிடம் இருக்கின்ற அதிகாரங்களை, உங்களிடம் இருக்கின்ற வாய்ப்புகளை அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக பயன்படுத்துங்கள். உண்மையிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அந்த தேர்விலே வெற்றி பெறுவோம், சுவனத்துக்கு செல்வோம். ஆக இந்த இளமை நல்ல முறையில் கழிக்கப்பட வேண்டும். இந்த இளமையை வீணாக்கிவிடக்கூடாது. இந்த இளமையை இறைவனுடைய அச்சத்தை கொண்டு வாருங்கள். அதிகமாக துவா செய்யுங்கள். ரமலான் மாதத்தில் ஒரு இளைஞன் இரவில் நின்று இறைவனிடம் இரண்டு கரங்களை உயர்த்தி துவா கேட்கின்றான். அல்லாஹ் அக்பர். அவனை விட ஒரு சிறந்த மனிதன் யார் இருக்க முடியும்? ஆக அப்படிப்பட்ட இளைஞர்களாக நீங்கள் மாறிவிடுங்கள் என் அருமை சகோதரர்களே. ஆக இதை நினைவூட்டுவதற்காக நாம் இந்த அமர்வு ஏற்பாடு செய்தோம். இன்ஷா அல்லாஹ் தாலா ரமலானுக்கு பிறகு பெருநாள் சந்திப்பில் மீண்டும் சந்திப்போம் அல்லாஹ்வுடைய கிருபையால். ஆக இந்த அமர்வை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக. இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பயனை கொடுப்பானாக, வெற்றியை கொடுப்பானாக.